லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
Dr. சபி சுலைமான் ஒரு வழக்கில் இடைக்கால பிணையில் வந்திருக்கிறார். இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு மேலும் வலிமையை கொடுத்திருக்கிறது, தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றீங்களே, எப்படி?
இல்ல, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வந்தது வந்து பாஜகவுக்கு இவ்வளவு பதட்டம் கொடுக்காவிட்டால் இடி வந்து கோர்ட்ல பாஜகவோட செய்தி தொடர்பாளர் மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அங்க வந்து அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, அதாவது ஒரு
சட்டத்தின்படியான வாதங்களை தானே வச்சிருக்காங்க அவங்க.
இல்லையே, சட்டத்தின்படியான வாதங்கள் இருந்திருந்தாக்கா நீதிபதி அதை வந்து விமர்சித்திருக்க மாட்டாரே, அதானே உண்மை. சட்டத்தின்படியான வாதங்கள் அது எதுவுமே இல்லை. இந்த கேஸ்ல எந்த விதமான விஷயமே இல்லையேன்னு சொல்லிட்டு தானே நீதிபதி சொன்னது, அதானே உண்மை. அப்போ எந்த விதமான பேசிக் ஒரு ஒரு எந்த எந்த ப்ராப்பர் எவிடன்ஸும் இல்லாம ஒருத்தரை வந்து ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் ஒரு கொஞ்ச நாள் ஒரு ரீகேப் பண்ணி பாத்தீங்கன்னா, மார்ச் மாசம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு தேர்தல் பரப்புரையை வந்து துவங்கினார். அப்போ வந்து ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை முன்னெடுத்தார். எப்படி வந்து பாஜகவோட அவங்க பொருள் எடுத்து அவங்களே போடுற மாதிரி ரொம்ப கிளியரா, நாமெல்லாம் வந்து கிருஷ்ணர் பக்தர்கள், நாமெல்லாம் உண்மையான தேச பக்தர்கள், மீதி இங்க இருக்கிறவங்க பாஜக அந்த பக்தர்ஸ் சொல்லிட்டு ஆரம்பிச்சார். இந்த இப்ப விஷயத்தை பார்த்து பாஜக மிரண்டு போனது. காரணம் என்னடா நம்ம பொருள் எடுத்து நம்மளே போடுறாருன்னு சொல்லிட்டு அப்போ ஆரம்பிச்சாங்க, இவரை விடக்கூடாது, இவர் குஜராத்திற்கு பிரச்சாரத்துக்கு வந்தால், ஹரியானாவுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தால், பஞ்சாபுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தால் நமக்கு மொத்தமா நக்கிட்டு போயிடும், அதனால ஒரு இடமும் இவங்க பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது என்று மிக தெளிவாக தேர்தல் சமயத்தில் அரெஸ்ட் பண்ணதை தான் நீதிபதி கேட்டார். தேர்தல் சமயத்தில் நீங்க அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லிட்டு, இது நாம ஒன்னும் மகேஸ்வரனும் நானும் கேட்கல, நீதிபதி கேட்டது. சோ வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது, தேர்தல் காரணத்துக்காக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவருடைய பரப்புரையை மேற்கொள்ளக்கூடாது, பாஜகவின் இந்த முகத்திரையை கிழித்து விடக்கூடாது, பாஜகவுடைய ஊழல்கள் அவ்வளவையும் வெளியே கொண்டு வந்துடக்கூடாது. ஏன்னா யாருக்கு தெரியுமோ இல்லையோ, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பாஜகவுடைய பல தில்லுமுழுகள் ரொம்ப நல்லா தெரியும். இது உண்மையான விஷயம். இது பாஜகவுக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். அதே மாதிரி இப்போ வெளியே வந்த உடனே ரொம்ப கரெக்டான பாயிண்ட புடிச்சிருக்காரு. பாருங்களேன், இவர் ஏன் இவ்வளவு நாள் உள்ள வச்சிருந்தாங்கன்னு. பாஜக ஜெயிச்சிருது, நீங்க வந்து இந்தியா கூட்டணியை வந்து யாரு பிரதமர் பிரதமர்னு கேக்குறீங்க, உங்கள யாரு பிரதமர்னு கேட்டிருக்காரு. நீங்க வந்து 75 வயசு ஆனோட எல்லாரையும் விரட்டி விட்டுறீங்க உங்க கட்சியில இருந்து. அது யாரா இருந்தாலுமே, அத்வானியா இருந்தாலும் முரளி மனோகர் ஜோஷியா இருந்தாலுமே, யாரா இருந்தாலும் விரட்டி விட்டுறீங்க. அப்ப 75 வயசு ஆக போகுது உங்க பிரதமருக்கு. இப்ப அவரு பேரு சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்கீங்க.
அதுக்கு கொடுத்துட்டாரு அமித்ஷாவே, அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு.
ஜெயிச்ச அப்புறம்
75 ஆனாலும் அவர்தான் பிரதமராக இருப்பார், நாங்கள் ஏற்கனவே செய்யப்பட்ட முடிவு, அவர் பிரதமராக தொடர்வாருங்கிறத பதில் சொல்லிட்டார்.
இல்ல இல்ல அதான் அதான் மகேஸ்வரன், அமித்ஷா வழக்கமா ஜும்லா பண்ணுவார்ல, அந்த ஜும்லா தான் இதுவும். அவர் வழக்கமா சொல்ற ஜும்லாக்கள் தான். அதுல ஒன்னும் நம்ம ரொம்ப ஒன்னும் பெருசா யோசிக்க வேண்டியது இல்லை.
சரி, நான் இன்னொரு விஷயத்தை கேட்டுறேன், அதுக்கு சேர்த்து சொல்லிடுங்க.
அப்போ இது
அரவிந்த் கெஜ்ரிவால் மிக வலுவாக பாஜகவினுடைய ஊழல்களை வெளிப்படுத்துவார், அம்பலப்படுத்துவார், அதனால் அவர் அச்சப்பட்டு அவரை சிறைப்படுத்தினாங்கன்னு சொல்றீங்க அமலாக்கத்துறையை பயன்படுத்தி. அப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்தியாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணியில் உருவாக முக்கிய பங்கு வகித்த திமுகவுடைய தலைவர் திரு மு.க.
இல்ல, அதுதான் சொல்ல வந்தேன், அதுதான் சொல்ல வந்தேன்.
ஸ்டாலின் உள்ளிட்டவர்கள் பாஜக ஊழலை சரியாக அம்பலப்படுத்தவில்லையா?
இல்ல மகேஸ்வரன், அதுதான் சொல்ல வரேன். இல்ல இல்ல இருங்க, இல்ல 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 அதுதான் சொல்ல வரேன். என்னன்னா, இப்போ தேர்தல் இந்த 7 கட்டமா நடத்துறது, 90 நாட்கள் மோடி அவர்கள் வந்து மிக லாவகமாக தேர்தல் பரப்புரை பண்றதுக்காக தேர்தல் கமிஷனை தன்வசம் எடுத்துக்கிட்டு பாஜக பண்ண இந்த விஷயங்கள், நாடகங்கள் எல்லாமே அம்பலப்பட்டு போச்சு இல்லையா? சவுத்துல இருந்து ஆரம்பிங்களேன். மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்த கூட்டம் நம்ம எல்லாம் பார்த்தோம். எப்படி இருந்தது தேர்தல் பரப்புரை, எப்படி இருந்தது? அதாவது ஒரு அநீதிக்கு எதிராக ஜனநாயகத்தை காப்பாற்ற இந்திய அரசியலமைப்பை பேண மக்கள் எப்படி ஒன்று கூடினார்கள் பார்த்தோம். இதே மாதிரிதான் அப்படியே எடுங்க, எல்லா இடங்களையும் ராகுல் காந்தி போற இடமாக இருக்கட்டும், திருமதி பிரியங்கா காந்தி அவர்கள் போற இடமாக இருக்கட்டும், முக்கியமாக அகிலேஷ் யாதவ் அவர்கள், நம்ம தேஜஸ்வி யாதவ் அவர்கள், இவங்க எல்லாம் போற இடங்கள்லாம் மக்களுடைய ஏகோதிபத்திய ஆதரவுடைய மக்கள் கூட்டம் வந்துகிட்டு இருந்தது. இது நார்த்ல அவங்களுடைய ஒரு சில முக்கியமான பெல்ட் இருக்கு, குஜராத், உத்தரப்பிரதேஷ், அங்க ஹரியானா, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அதாவது பிஜேபியை வந்து நேருக்கு நேரா நின்று காலி பண்ணக்கூடிய ஒரு ஆள் இவர் அரவிந்த் கெஜ்ரிவால். இவங்களுக்கு நல்லா தெரியும் அது. அப்போ அந்த இடங்கள்ல நான் இவர் வந்தாருன்னா ஒரு சீட்டு கூட கிடைக்காது, அதனால வச்ச விஷயம் தான் இதுன்னு நான் சொல்லல, மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் சொல்றாங்க.
காங்கிரஸை விட அரவிந்த் கெஜ்ரிவால் வலிமையான, ஆம் ஆத்மி வலிமையாக இருக்கு, ராகுலோட ஒரு வலிமையான தலைவராக அவர் இருக்கிறான்னு சொல்ல வரீங்களா?
அப்போ இல்ல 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 அப்படி வரல. நீங்க சொல்ற விஷயத்த வந்து நல்ல ஞாபகம் வச்சுங்க. 2015 96% சீட்டை எடுத்த கட்சி ஆம் ஆத்மி. அதை நம்ம யாருமே மறுக்க முடியாது. இந்த அரசியல் வரலாற்றிலே வந்து கட்சியை ஆரம்பிச்சு வெகு சொற்பமான நாட்கள்ல வந்து இவ்வளவு சீட்டை எடுத்த கட்சி ஆம் ஆத்மி. இதை வந்து நாம வேற எந்த கட்சி கூடயும் உண்மையிலே சொல்லப்போனா கம்பேர் பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு கட்சியை பார்த்து பாஜகவும் அந்த தலைவரை பார்த்து மோடி அவர்களும் பயப்படுவதில் நியாயம் தானே இருக்குது. இதுல நாம என்ன மாற்றி பேச வேண்டியிருக்கிறது? ஒரு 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 அதாவது ஒரு அதிபர் நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் ஒரு அரசு, மூன்றாவது முறையாக வர துடிக்கும் ஒரு பிரதமர், அதாவது ஜனநாயகத்தை எப்படியெல்லாம் நசுக்கலாம், எப்படியெல்லாம் மக்களை அதன் மூலம் அச்சுறுத்த முடியும் யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு பிரதமர் தன்னை வந்து என்னமோ தான் தான் மாமன்னர் சொல்லிட்டு அவருக்குள்ளேயே சிந்தித்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்ப அண்ணன் ரவிசங்கர் பேசும்போது சொன்னார் இல்லையா, சிஏஜி ஊழலை பத்தி நான் பேசும்போது அது நிறைய அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு, ஆயுஷ்மான் பாரத்தை பத்தி சொன்னாங்கன்னு சொன்னார் இல்லையா.
சார், 1690 கோடி கிட்ட எங்க போச்சுன்னே தெரியல. அங்க ட்ரீட் பண்ண ஆட்களுக்கு அந்த காசு எங்க போச்சுன்னே தெரியல. இதுதான் கேட்டாங்க சிஏஜி உள்ள. சிஏஜிங்கிறது வந்து திமுகவுடைய அமைப்போ காங்கிரஸ் அமைப்போ ஆம் ஆத்மி அமைப்போ கிடையாது. நீங்க நடத்துற ஆட்சியுடைய ஒரு அங்கம். அப்போ அவங்க கேட்கறதுக்கு பதில் இல்லாம அது வந்து சார் ஆதார் கார்டு இல்லாம செத்து போனவங்க ஆதார் கார்டை வாங்கி ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஆஸ் அ டாக்டர் நான் சொல்றேன், எப்படி செய்ய முடியும்? எவ்வளவு பெரிய கொடூரமான அநீதி, எந்த நாட்டிலையும் நடக்காத அட்டூழியமும் அநியாயமும் பண்ணிருக்கீங்க. இதுக்கு முட்டு வேற கொடுக்குறீங்க. இந்த இத்தனை லேன்ஸ் போட்டாங்கன்னு சொன்னாங்க. எத்தனை லேன்ஸ் போட்டா என்ன? ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளவு கணக்குங்கிறது தானே விஷயம். அதை மீறி போயிருக்குது தானே இதுன்னு சொல்றோம், ஊழல்னு சொல்றோம். பிஎம் கேர்ஸ் பத்தி ஏதாவது சொல்லுங்க பாப்போம். எங்க இருக்கு அந்த காசெல்லாம்? மூணாவது இப்ப எலக்ட்ரல் பாண்ட் வாங்கி வச்சிருக்க, அதுக்கு உண்டான விஷயம் எல்லாம் பேசிட்டோம். மகேஸ்வரனுக்கு நல்லா தெரியும், பல தடவை இதை பத்தி பேசியாச்சு. அதை பற்றி வாய் திறந்தாரா உங்க பிரதமர்? ஒரு நிமிஷம் வாய் திறக்க சொல்லுங்க அதை பத்தி. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் என்ன நடந்தது? கோவிஷீல்டு வேக்சினுக்காக சீரம் இன்ஸ்டிடியூட்ல வாங்கின காசு ஏன் வாங்கினாரு சொல்லுங்க. சொல்றேன் இல்லையா, நாட்டை பத்தி எந்த கவலையும் இல்ல. நான் மூணாம் முறை பாரத பிரதமர் ஆயிடணும், நான் மூணாவது முறை பாரத பிரதமர் இப்படியே நான் இருக்கணும்.
சரி, பேசலாம்.
இதை விட ஒரு கொடூரமான ஜனநாயக படுகொலையை இந்திய வரலாற்று பார்த்தது கிடையாது.